அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான். நம்ம தலைவர்கிட்ட கேட்கறது என்னன்னா, நம்ம லைஃப் டைம்ல வெல்ஃபேர் ஃபண்ட்ல 50% வருமா? அதை அச்சீவ் பண்றதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு? அதை கொஞ்சம் துரிதப்படுத்தணும். தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
இங்கு அமர்ந்திருக்கும் நமது அன்பு சகோதர சகோதரிகளை வருக வருக என வரவேற்கிறேன். பொருளாளரின் தெளிவான தெளிவான உரை. மிக்க நன்றி, மிக்க மிக்க நன்றி.
வேற யாராவது கருத்து சொல்லணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து சொல்லுங்க. நன்றி, நன்றி. வாங்க, நேரில் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இ-ஃபைலிங் இந்த வரவு செலவு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 18 432, பேஜ் நம்பர் 18இல், பேஜ் நம்பர் 18இல் அஞ்சாவது காலம் 10/12/2024. அதில் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் டெபாசிட்டட் 15,272. உங்களோட இன்கம் வந்து 18,433. எனக்கு தெரியுது, அது வந்து நீங்கள் மைனஸ் பண்ணி உங்களோட எக்ஸ்பென்சஸை மைனஸ் பண்ணி போட்டிருக்கீங்க. அந்த எக்ஸ்பென்சஸை நீங்கள் இதில் கணக்கில் காமிச்சிருக்கீங்களா? இல்லை, அது எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸ்பென்சஸை கணக்கில் இருக்கான்னு ஒன்று செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரெண்டு இதுதான். அப்புறம் குடும்ப உறுப்பினர் நலத்திட்டம், அதில் வந்து 178 பேர் இன்டூ 500 89,000 ரூபா. 50,000 ரூபா டெபாசிட் பண்ணிருக்கீங்க. இப்போ நம்ம தெய்வ திரு தேவகி மேடம் அவர்களுக்கு வந்து 8885 கேஷ் கொடுத்துருக்கீங்க. அது போக நீங்கள் 1,04,470 ரூபா பேலன்ஸ் சொல்கிறீங்க. 50,000 ரூபா ஃபிக்ஸடில் இருக்குது, 54,000 ரூபா கையில் இருக்குன்னு சொல்லிருக்கீங்க. மொத்தம் அமௌண்ட் வந்து 89,000 ரூபா.
நீங்கள் வந்து டொனேஷனோட சேர்த்து 1,04,000 ரூபான்றீங்க. ஸோ அப்போனா வந்து 15,000 ரூபா தான் டொனேஷன் வந்திருக்கா? நானே 10,000 ரூபா குடும்ப நல உறுப்பினர் இதுக்கு 10,000 ரூபாய் நானே கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் உறுப்பினர்கள் வந்து அந்த அவங்களோட உரிமை தொகை வாங்குறப்பவே அவங்க 3000 3000 ரூபா அவங்களோட செக்கே கொடுத்துருக்காங்க. இதில் எனக்கு அது ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா மொத்தமே 1,04,470 ரூபா தான் இருப்பு தொகைன்னு போட்டிருக்கீங்க. அது எப்படின்னா, இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் இறந்தவங்களுக்கு இதுலேருந்து பணம் கொடுத்துருக்கீங்களா? அது கொஞ்சம் டீட்டெயிலாக எனக்கு சொல்லிடுங்க. மற்றபடி நான் பார்த்துட்டு மீதி எல்லாத்தையும் சொல்கிறேன். இது ரெண்டுத்துக்கும் வந்து எனக்கு thank you.
அடுத்ததா யாருன்னா பேசுறீங்களா? ரிப்ளை கடைசியாக கொடுக்கணும். மொத்தமாக ஒன்று ஒன்றுக்கும் வந்து சரி கொடுத்துட்றேன், ரிப்ளை கொடு.
இ ஃபைலிங்கில் மதிப்புக்குரிய கோபி சார் அவர்கள் வந்து ஒரு குவாரி கேட்டிருந்தாரு. அதுக்கான ஒரு இது வந்து சொல்லிடுறேன். மொத்தம் அன்னைக்கு நவம்பர் மாதத்துக்கான இன்கம் பார்த்தீங்கன்னா 18,432 ரூபாய். அப்போ வந்து தேவைப்படுற பேப்பரு, இங்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பென்சஸ்ல இருந்து தான் கழிச்சிட்டு தான் பேலன்ஸ் அமௌண்ட்டை தான் நம்ம வந்து அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணுறோம். எக்ஸ்பென்சஸை வந்து இதில் டெபாசிட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா அந்த தேவைக்கு இப்போ பேப்பர் வாங்கணும், இங்கு வாங்கணும் போது அக்கௌண்ட்லேருந்து ஒவ்வொன்றும் எடுத்துன்னு இருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம்னா வர வருமானத்தில் எக்ஸ்பென்சஸ் செலவு பண்ணிட்டு நம்ம கையில் இப்போ எவ்வளோ இருக்கோ அதை வந்து நம்ம டெபாசிட் பண்ணுறோம். நன்றி.
அதுதான் சார், அந்த எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 3,160 ரூபா. அதே ஜூலை மாதம் எடுத்தீங்கன்னா 8,560 ரூபா. ஸோ இதுக்கு உண்டான பில்லு ரசீது, எக்ஸ்பென்சஸ்க்கு உண்டான ரசீது ஏதாச்சும் இது வச்சிருக்கீங்களா, இல்லை காமிக்கிறீங்களா எல்லாருக்கும்? என்னோட இது அதான், எக்ஸ்பென்சஸ் ஆக தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதுக்கு உண்டான ரசீது, ஏன்னா 55,000 வந்திருக்கு, 8,560 ரூபா செலவாயிருக்கு. அதாவது நீங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நவம்பர் மாசம் 3,000 ரூபாய், டிசம்பர் மாசம் 24,000 ரூபாய் 878 ரூபாய் இன்கம் வந்திருக்கு. ஆனா அங்க எக்ஸ்பென்சரே இல்லை, நில்லு. 18,000 ரூபாவோட 24,000 ரூபாய் எக்ஸஸா வந்திருக்கு, ஆனா எக்ஸ்பென்சஸ் வந்து நில்லு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் 45,000 ரூபாய் வந்திருக்கு, 8,000 ரூபாய் எக்ஸ்பென்சஸ் இன்க்ளூடிங் ஆயின் தான் இருக்கு. இதுல இன்னொன்னு பாருங்க, பிப்ரவரி மாசம் 35,000 ரூபாய் எக்ஸ்பென்சஸ், ஆனா இது இன்கம், எக்ஸ்பென்சஸ் வந்து 1,350 ரூபாய் தான்.
ஸோ இதுக்கு உண்டான எக்ஸ்பென்சஸ் லிஸ்ட் வச்சுருந்தா நீங்கள் காமிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று ஒரே நிமிஷம். இப்போ ஆஸ் ஆன் டேட் வந்து செப்டம்பர் மந்த் வரைக்கும் பேலன்ஸ் வந்து 12,03,976 ரூபாய் அக்கௌண்ட்ல இருக்கு இல்லையா?